பஞ்சகச்சம் அணிவதில் உள்ள உண்மை. சந்த் கபீர்தாஸ் கூறுகிறார், அப்படியானால் வலிமையாக இருங்கள், உங்கள் சொந்த உடலுக்குள் நுழையுங்கள், அங்கே உங்கள் கால்களுக்கு ஒரு உறுதியான இடம் இருக்கிறது, கவனமாக சிந்தியுங்கள், வேறு எங்கும் செல்லாதீர்கள் என்று. வலிமையாக இருப்பது என்றால் என்ன? சரணம் என்பதற்கு கால்கள் மற்றும் அடைக்கலம் என்று இரு பொருள்கள் உள்ளது. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து என்று திருக்குறளில் உரைத்தபடி ஐந்து விதமான தன்மை உடைய ஐம்பொறிகளையும் ஒரே தன்மை உடைய பிராணசக்திக்குள் ஆமை போல் உள்ளிழுக்க வல்லவனின் ஆற்றலே வலிமை என்பதாகும். இத்தகைய வலிமையோடு ஆமை போல் அவர்கள் சொந்த உடலுக்குள் பிராணசக்தி மூலம் நுழைந்தால் அங்கு கால்களுக்கு, அதாவது அவர்களின் பிராணன்களுக்கு அடைக்கலம் தருவதற்கு கூர்மம் என்றால் ஆமை, கூர்ம அவதாரமாக அங்கு மகாவிஷ்ணு இருந்து அருள் பாலிப்பதை உணரலாம். இத்தகைய ஆற்றல் உடையவர்கள் அடையாளமாக உடுத்தும் வஸ்திரமே பஞ்சகச்சம் என்பதாகும். கச்சம் என்பதற்கு ஆமை என்றும் ஒரு பொருள் உள்ளது. அதாவது ஆமை போல் தம் ஐம்பொறிகளின் சக்தியையும் உள்ளிழுத்து தம் பிராண சக்தியாக மாற்றவல்ல இத்தகைய ஆண்மை உடையவர்களே பிராமணர்கள். அதாவது பிரம்மத்திடம் அடைக்கலம் புகும் திறன் பெற்றவர்களாகி அதனால் அவர்களின் மூவேழு தலைமுறைகளும் காக்கப்படும். ஸ்ரீ குருபியோ நமக.